விஜய் என்பவர் மிஷினரியுடைய ப்ராடக்ட். முழுக்க முழுக்க மிஷினரிகள் இவரை உருவாக்கி இருக்கிறார்கள். பாஜகவுக்கு விழுகக்கூடிய வாக்கை பிரிக்க வேண்டும், நாம் தமிழருக்கு விழுகக்கூடிய வாக்கை பிரிக்க வேண்டும் என்பதற்காக சதியாக அவரை உருவாக்கி இருக்கிறார்கள். ஃபீல்ட் அவுட் ஆன வந்து அரசியல் ஆரம்பிக்கணும்ன்ற விதியெல்லாம் இருக்கு Tamilnadu ல. பெத்த தாயும் பிறந்த பொன்னாட்டையும் மதிக்காதவன் எப்படி மக்களை மதிப்பார்? விஜய் என்பது உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட். இவர் நினைச்சா சினிமால முதலமைச்சர் ஆயிரலாம், சினிமாவுல அமைச்சர் ஆயிரலாம். இவருக்கு அந்த மோகமெல்லாம் இல்லை. அவர் அரசியலே திணிக்கப்படுறார். ஜோசப் விஜய் என்று என்று காலத்திலும் அவர் பதிவு செய்யாதவர் இன்றைக்கு ஜோசப் விஜய் என்று கையெழுப்பம் இடுகிறார் என்று சொன்னால் அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புசி ஆனந்தினுடைய கையிலே அவர் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய பை கைப்பாவையாக இருந்து கொண்டிருக்கிறார். புரட்சி கலைஞர் விஜயகாந்தியை விட இவர் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. ஒன்று, இவர் முதல் கை தேர்தலில் சீட்டிலே ஏதாவது ஒன்று ரெண்டு சீட்டுகள் வாங்கலாம், அடுத்த தேர்தலில் இவர்களை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். முழுக்க முழுக்க தமிழின மக்களை ஓட்டை பாஜகவுக்கு விழுகக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும். இதுதான் இவருடைய சித்தாந்தம். உனக்கு எமோஷனல் வரலாமா, நீ நடிகன் என்பதை அந்த இடத்துல காமிச்ச. மக்களை நடிச்சு நீ ஆனந்த கண்ணீர் விடுவதற அளவுக்கு நீ பெருசா அரசியல்ல சாதிச்சிடல.
இப்ப நடிகர் விஜய் வந்து இப்ப சமீபத்துல வந்து கட்சியோட கொடியை அறிவிச்சிட்டாரு. அதாவது விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரியாவே ஏமாற்றிடுவாரு, அவரு இப்ப படத்தை ஓட வைக்கிறக்காண்டி இந்த அரசியலுக்கு வரேன் வரேன்னு ஏமாத்துறாரு அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கல. அதிரடியா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கட்சி பேர் அறிவிச்சாரு. இப்ப வந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டாரு. அடுத்து மாநாடுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு இப்ப வந்து விஜய் அரசியல் உள்ள வர்றாரு. ஏற்கனவே வந்து பாஜக, திமுக, அதிமுகன்ற ஒரு மும்முனை போட்டி இருக்கு. Seeman ஒரு பக்கம் இருக்காரு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம்ன்றது எப்படி இருக்கு சார்? எந்த மாதிரியா விஜய்க்கான வரவேற்பு மக் தமிழக மக்கள் மத்தியில எப்படி இருக்கும் சார்?
விஜய் அரசியலுக்கு வரமாட்டாரு, அப்படியே மக்களை ஏமாத்திடுவாரு அப்படின்றலாம் ஒரு பேச்சு வந்துச்சு, நானும் கேள்விப்பட்டேன். ஆனா இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மக்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. ரஜினியாவது கட்சி ஆரம்பிக்காம ஏமாத்தி அந்த ரசிகர்களை காயப்படுத்திட்டு போனாரு. ஆனா இவரு ரசிகர்களை பலமாக வைத்து மக்களை காயப்படுத்த போறாரு.
ம்.
இப்ப ஒரு ஆள் அரசியலுக்கு வரணும்னா ரஜினிகாந்த் வந்து அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேலாக அரசியலுக்கு வரேன்னு சொன்னார். விஜயோட வயசும் என்னுடைய வயசும் ஒரே வயசு தான். இப்ப அவருக்கு இது Tamilnadu இந்தியாவிலேயே ஒரு டாப் மோஸ்ட் ஹீரோ. ஒரு படத்துக்கு அவர் ஆயிரம் கோடி கிட்ட அவர் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வருமானம் வருது. அவர் ஏன் வந்து அரசியல் ஆரம்பிக்கணும், அவர் ஏன் இந்த இந்த நேரத்தில் அரசியலுக்கு வரணும் என்பது நம்ம உற்று பார்க்கணும்.
பெரும்பாலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரச கட்சியை சிறுபான்மையர்கள் அதிகமாக நம்புவார்கள்.
ம்.
நமக்கான கட்சி, அந்த கட்சி இருக்கு, நம்ம வெளிநாடுகளிலிருந்து ஃபண்டு வாங்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு மத பிரச்சாரம் பண்ணலாம், நம்ம இஷ்டத்துக்கு மத மாற்றங்கள் நடத்தலாம், நம்ம என்ன செஞ்சாலும் அரசாங்கம் கண்டுகொள்ளாது அப்படின்ற ஒரு எண்ணம் மைனாரிட்டி கிட்ட இருக்கும். அந்த எண்ணம் இப்பொழுது திமுக மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அப்பொழுது மாற்று இயக்கங்களான Nam thamailar கட்சி அது போன்ற பல்வேறு கட்சிகளை மைனாரிட்டி நம்பினார்கள். ஆனால் திரு Seeman அவர்கள் சைத்தான் கூட்டம்னு சொல்லிட்டார். ஏன்னா அவர் ஒரு அளவுக்கு தான் ஒரு மனிதன் வந்து பொறுக்க முடியும்.
ம்.
அவரு அவர் பொறுமை. ஏன்னா சிஏஏ என்ஆர்பி என்ஆர்சிக்கு அவர் ரத்தம் தொண்டையில ரத்தம் வரும் அளவுக்கு அவர் பேசினார். ஆனால் ஒரு இடத்திலே அவரை சிறு இடத்திலே ஒரு பிழையாக பேசினார் என்று சொல்லி அவரை ஒட்டுமொத்த இந்தியாவும் அவரை எதிர்த்தது.
ம். ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்த்தது என்று சொன்னால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று வரை நானும் ஒருவன் நானும் ஒரு இஸ்லாமியரும் உறவாக இருப்போம். அவர்கள் மதத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது என்னை கொல்லவும் தயங்க மாட்டார்கள், என்னை தூக்கி எறியவும் தயங்க மாட்டார்கள்.
ம். ம்.
இது அவங்களுடைய மத கோட்பாடு. இந்துக்கள் அனைவரும் மதத்தை தொட்டுக்கொள்பவர்கள், நம் கஷ்டங்களை போய் சொல்லக்கூடிய இடமாக கருதக்கூடியவர்கள்.
ம்.
ஆனால் அவர்கள் உயிர் மூச்சாக நினைக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய சித்தாந்தம் ஏக இறைவன் அல்லாவை தவிர உலகில் எதுவுமே இல்லை என்று சொல்லுவார்.
ம்.
மனைவி இல்லை, பிள்ளை இல்லை, நான் இல்லை, நீயும் இல்லை, அவர் ஒருவர் இருந்தால் அதுதான் அவங்க சித்தாந்தம். அப்படிப்பட்ட மைனாரிட்டி எல்லாம் திமுகவை அதிகமாக நம்பினார்கள். ஆனால் விஜய் கட்சி ஆரம்பத்திற்கு என்ன காரணம்? Nam thamailar நம்பவில்லை. Nam thamailar அவர்கள் Seeman அண்ணன் வந்து சிஏஏ என்ஆர்பி என்ஆர்சிக்கு பேசாத மேடை இல்லை. அவரே ஒரு நிமிடத்திலே தூக்கி எறிந்தார்கள், அவர் மதத்திற்கு ஒரு இழுக்கு என்ற பிறகு. அதே போலதான் திமுகவின் நிலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு எடப்பாடி அவர்கள் நெத்தியிலே அவருடைய அழகே நெத்தியில் அடிக்கக்கூடிய பட்டை தான். இன்னைக்கு அவர் நெத்தியை பாருங்க, மூலி அலங்காரி மாதிரி இருக்கார்.
ம்.
நெத்தியில பொட்டு வைக்கிறது இல்ல. காரணம், இஸ்லாமியர்கள் வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக. இன்னும் இஸ்லாமியர்கள் விழிப்பு விழிப்புணர்வு இல்லை என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் ஒரு காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக் கழகத்தை நம்ப மாட்டார்கள். அது ஜெயலலிதா காலத்திலிருந்து.
ம். ம்.
ஜெயலலிதா என்ற ஒரு ஆளுமை, அந்த ஆளுமை மட்டும்தான் ஜெயிக்குமே தவிர மதம் ஜெயிக்காது, இனம் ஜெயிக்காது, ஜாதி ஜெயிக்காது, எதுவும் ஜெயிக்காது. அந்த ஆளுமைக்கு கிடைத்த வெற்றி தான். ஆனா அதே ஆளுமை திரு எடப்பாடி அவர்களுக்கு கிடைக்கும் என்று நம்பி நெத்தியில் இருக்க பொட்டை அழிப்பது, குல்லா போட்டுக் கொள்வது, நான் வந்து ஒரு தீய சக்தியோடு கூட்டணி வைத்தேன் என்று பேசுவது, இதெல்லாம் அவர்கள் ஒரு காலத்தில் நம்ப மாட்டார்கள். அப்பொழுது இவர்கள் இந்த நாட்டுக்கு வர வேண்டிய ஃபண்டு, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஃபண்டு இங்கே நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அது உள்துறை அமைச்சராக இருந்த திரு அத்வானி அவர்கள் காலத்திலே நிறுத்தப்பட்டது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் போது, வாஜ்பாய் அவர்களின் ஆட்சியின் காலத்திலே.
ம்.
இப்பொழுதும் இது நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளே பணம் வருவதில்லை. ஒரு லட்சம் உள்ள வருவதற்கு ஆயிரம் கொஸ்டின்கள் இன்றைக்கு எழுப்பப்படுது. மதமாற்றம் நடைபெறவில்லை. மக்களை சுரண்டி பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் மிஷினரிகள், அவர்களால் வாழ முடியவில்லை. அப்பொழுது இவர் ஒரு ஒரு எதிர் இன்றைக்கு எப்படி ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு மனிதரை பல்வேறு குழுக்கள் சேர்ந்து கொலை செய்தார்களோ, அதுபோல பல்வேறு குழுக்கள் சேர்ந்து விஜய் என்ற ஒரு ப்ராடக்டை உருவாக்கியிருக்கிறார்கள்.
ம். ம்.
விஜய் என்பது உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட். ஒரு பெத்த தாயை மதிக்காத ஒரு மனிதர், பெற்ற தந்தையை மதிக்காத ஒரு மனிதர், தாய் அவங்க எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இவரை உருவாக்க உருவாக்கிய நடிகர். அஜித் போன்று உருவான நடிகர் இல்லை.
ம்.
அஜித் என்பவர் ஒரு சுயம்பு.
ம்.
இவர் தானாக உருவாக்கப்பட்டவர், விஜய் சந்திரசேகரால் உருவாக்கப்பட்டவர்.
ம்.
உருவாக்கிய குருவே மதிக்காதவர் மக்களை எப்படி இவர் மதிப்பார்?
ம்.
மக்களை எப்படி இவர் காப்பாற்றுவார்? பெத்த தாயும் பிறந்த பொன்னாட்டையும் மதிக்காதவன் எப்படி மக்களை மதிப்பார்?
ம்.
விஜய் என்பவர் மிஷினரியுடைய ப்ராடக்ட். முழுக்க முழுக்க மிஷினரிகள் இவரை உருவாக்கி இருக்கிறார்கள். ஃபீல்ட் அவுட் ஆன வந்து அரசியல் ஆரம்பிக்கணுன்ற விதியெல்லாம் இருக்கு Tamilnadu டில்.
ம்.
ஆனால் ஒரு பீக் நடிகர், ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க ஒரு படம் ரிலீஸ் ஆனா கிடைக்கக்கூடியவர், அரசியல் அவர் பெருசா ஒன்றும் பார்த்திருக்க முடியாது.
ம்.
இவர் நினைச்சா சினிமால முதலமைச்சர் ஆயிரலாம், சினிமாவுல அமைச்சர் ஆயிரலாம், சினிமாவில கமிஷனர் ஆயிரலாம், சினிமாவில டி டிஐஜி ஆயிரலாம்.
ம். டி
இவருக்கு அந்த மோகமெல்லாம் இல்லை. அவர் அரசியலே திணிக்கப்படுறார்.
ம்.
ஜோசப் விஜய் என்று என்று காலத்திலும் அவர் பதிவு செய்யாதவர் இன்றைக்கு ஜோசப் விஜய் என்று கையெழுப்பம் இடுகிறார் என்று சொன்னால் அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
நான் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏனால் அவர் அவர் அறியாமை. அவர் கூட ஒருத்தர் இருக்காரு பாருங்க, எஸ் ஏ சந்திரசேகர் சொல்றாரு, புஸ்ஸி ஆனந்த் என் மகனை வந்து ம மலையாள மாந்திரிகையை வைத்து மயக்கி கையிலே வைத்திருக்கிறார் என்றெல்லாம் பேட்டி கொடுத்திருக்காரு.
புஸ்ஸி ஆனந்த். ம்.
அப்படி புஸ்ஸி ஆனந்தினுடைய கையிலே அவர் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய பை கைப்பாவையாக இருந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் Tamilnadu மக்கள் முதலறிஞர் ராஜாஜி, அறிஞர் அண்ணா, கலைஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், காமராஜர், கர்மவீர காமராஜர், பக்தவச்சலம், ஓமந்தூரார் ரெட்டியார், இப்படி போன்ற பல்வேறு தலைவர்களை OPS OP OPS, ஜெயலலிதா அம்மையார், எடப்பாடியார், ஸ்டாலின், இப்படி போன்ற மாபெரும் ஆளுமையை கண்டவர்கள்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். இவரை பொறுத்த அளவுக்கு திணிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட். இவர் அரசியல் என்பது அதிகமாக மக்களால் நேசிக்கப்பட்டவர், இறந்த பின்பும் இதய கோயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சி கலைஞர் விஜயகாந்தியை விட இவர் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை.
ம்.
மதுரையிலே அவர் மாநாடு நடத்திய பொழுது கடல், மதுரையிலே ஒரு கடல் உருவானது விஜயகாந்த் மாநாடு.
ம்.
இந்த அவருடைய நிலை என்ன? இந்த இருவரும் கட்சிகளை தாண்டி எந்த கட்சியும் Tamilnadu டிலே வளரக்கூடாது என்பதில் இவர்களுக்குள்ளே எழுதப்படாத ஒப்பந்தம் இருக்கிறது.
ம்.
திமுக அதிமுகக்குள்ளே எழுதப்படாத ஒப்பந்தம் இருக்கிறது. இந்த இருவரும் கட்சிகளை தாண்டி எந்த கட்சியும் வளர முடியாது. ஒன்று, இவர் முதல் க தேர்தலில் சீட்டிலே ஏதாவது ஒன்று ரெண்டு சீட்டுகள் வாங்கலாம், அடுத்த தேர்தலில் இவர்களை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். விஜயகாந்த் போன்ற ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையை அட்ரஸ் இல்லாமல் ஆக்கியது இந்த திராவிடம்.
ம்.
அந்த திராவிடத்து மக்கத்திலே இவர் ஒரு சிறு எலும்புச்சம்பளம் தான். இவரெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில அரசியல்ல தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு ஒரு ரைடு
ம்.
இவர் அரசியல்ல இருந்து வெளியே வந்துருவார். மேக்சிமம் அவருக்கு வந்து முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வாக்கே இல்லை, ஓட்டே இல்லை.
ம்.
பூரா சின்ன சின்ன பசங்க. என்னுடைய உறவுக்காரங்கெல்லாம் அந்த கட்சியில இருக்கிறாங்க, உசிலம்பட்டியை சேர்ந்தவங்க எல்லாம் உறவுக்காரங்க. அவங்கெல்லாம் நான் கேலி கிண்டல் பண்ணுவேன். ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து டேய் உங்களால் கட்சி ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஆரம்பிக்கிறது அப்பாவி ரசிகர்களுக்கு தெரியாது எந்த நோக்கத்தோடு அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
முழுக்க முழுக்க தமிழின மக்களை ஓட்டை பாஜகவுக்கு உழுகக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும், Nam thamailar கட்சிக்கு உழுகக்கூடிய வாக்குகளை பிரிக்க வேண்டும். இதுதான் இவருடைய சித்தாந்தம். திராவிடத்தையும் அதிமுக வாக்குகள் எந்த காலத்திலும் மாறாது.
ம்.
இளம் தலைவர் அண்ணாமலை அவர்களை வாக்கு அவர் பக்கம் இளைஞர்களை திரும்புகிறார்கள். அவரை அவர்கள் இளைஞர்களை கவர வேண்டும். அது திமுகவினால் முடியாது. அதிமுகவினால் இவன் பாஜக பக்கம் இளைஞர் போவதை தடுக்க முடியாது. Nam thamailar Seeman அவர்கள் அண்ணன் இடத்திலே போகக்கூடிய இளைஞர்களை தடுத்து நிறுத்த முடியாது.
ம்.
தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரே சக்தி விஜய்க்கு மட்டும்தான் இருக்கு.
ம்.
இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இளைஞருடைய பலம் சேர்ந்தால் Tamilnadu டிலே திமுக அதிமுகவுடைய கட்சிகளுக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதற்காக மறைமுக சப்போர்ட். விஜய் வெற்றி பெற்றாலும் லாபம் மைனாரிட்டிக்கு, தோல்வியற்றாலும் லாபம் மைனாரிட்டிக்கு.
ம். ம்.
அவர்கள் நினைத்தது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என்பது இவர்களுடைய திட்டம்.
ம். ம்.
ஒட்டுமொத்த மிஷினரிகள் எல்லாம் சேர்ந்து விஜயை உருவாக்கி அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களால் தான், விஜயினால தான் நமக்கு விடிவு காலம் வருகிறது என்று அவர்கள் நினைப்பு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகச் சிறந்த கட்சி, ஆகச் சிறந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி என்பது எந்த கட்சியும் வளர விட்டதல்ல Tamilnadu டிலே. ஐவர் குழியில் கூட இடம்பெறாத திரு கலைஞர் அவர்கள் அந்த கட்சியை கைப்பற்றினார்.
ம்.
அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய கட்சி விஜய் எல்லாம் ஒரு நேற்று அவங்க பல்வேறு மேடையில சொல்லிட்டாங்க, யாரு வேணாலும் கட்சி ஆரம்பிச்சுட்டு போங்க, எங்களுக்கு என்னங்க வந்திருக்குன்ட்டாங்க.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு அவங்களை அவர்களை பார்க்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். திமுகவுக்கு ஆதரவாக இவருடைய வாக்கு பிரியும், இவருடைய வாக்கு உரிமாக இவருடைய தாக்கம், அரசியல் தாக்கம் என்பது பெருசாக வராது.
ம்.
Tamilnadu மக்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை. காசு கொடுத்தா ஓட்டு போடுவோம், அவ்வளவு ஆகச்சிறந்த அறிவாளிகள் வாழுகின்ற நாடாயிருச்சு Tamilnadu.
போட்டு.
ஒரு கழுதையை நிப்பாட்டிட்டு வேட்பாளர் முகம்லாம் தெரிய வேணாம், இந்த சின்னத்தை காமித்து இந்த சின்னத்துல ஓட்டு போடு, இந்த ஐநூறு ரூபானா அது எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க சரியா ரெடியா இருக்காங்க.
ம்.
இந்த காலத்துல அரசியல் என்பது எடுபடாது, பணம் மட்டுமே எடுபடும்.
ம்.
மணி is always ultimate, எல்லா இன்டர்வியூன்னு சொல்றது.
ம். ம்.
பணம் தான் எடுபடுமே தவிர நீ எவனை வேணாலும் நிப்பாட்டிட்டு போ. அதுல தெளிவா இருக்கு திமுகவும் அதிமுகவும்.
ம்.
அந்த வரிசையில அனைத்து கட்சிகளும் பின்தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால விஜய் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதெல்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவர்கள் நம்புவதை போல பாஜகவுக்கு விழுகக்கூடிய வாக்கை பிரிக்க வேண்டும், Nam thamailar க்கு விழுகக்கூடிய வாக்கை பிரிக்க வேண்டும் என்பதற்காக சதியாக அவரை உருவாக்கி இருக்கிறார்கள். இதுல எதுக்கு இவர் புஸ்ஸி ஆனந்த் அழுகிறாரு விஜய்? அதை பார்த்தேன். அதுல அப்படி ஒண்ணும் நீங்க சாதிச்சிடலையே.
ம்.
அழுகிற அளவுக்கு அந்த கொடிய அறிமுக விழால நீங்களா எதுக்கு அழுகுறீங்க?
ம்.
என்ன நடந்துருச்சு? நீ போய் ஆள் பிடிக்கணுமா? திருமாறன் போறதுக்கு நான் போனாலே ஒரு பத்து நூறு பேர் கூடுறான்.
ம்.
நீ எல்லாம் ஆள் பிடிக்கணுமா? தம்பி விஜய் எல்லாம் ஆள் பிடிக்கணுமா? என்ன நண்பர்லாம் நீ வர்றேன்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன சுண்டு பிரஷர்ல எழுதி போட்டாலே அங்க ஒரு லட்சம் பேர் நிக்க போறான்.
ம்.
கேட்டா அந்த கூட்டத்தை பார்த்து அழுதாரான்.
ம்.
உன்னை பாக்குறதுக்கு எத்தனை பேர் காத்து கிடக்குறான், ஏன் உன்னை பார்த்து அழு?
காத்துட்டு இருக்காங்க. ம்.
நீ ஏன் அவனுக்கு ஆனந்த கண்ணீர் வருது? அவ்வளவு பெரிய சாதனையெல்லாம் நீ இந்த கட்சி உருவாக்குறதுக்கு கஷ்டப்படலையே, போலீஸுக்கு சிறைச்சாலையில போய் அடி வாங்கலையே, பல்வேறு குடி குடிநீர் பிரச்சனைக்கு, தார் சாலை பிரச்சனைக்கும், மக்கள் அடிப்படை பிரச்சனைக்கு நீ போய் போலீஸ்ட்ட அடி வாங்கலையே.
ம்.
எங்களை மாதிரி எங்களை மாதிரி சிறைச்சாலைக்கு போலையே, எங்களை மாதிரி சிறைச்சாலைக்கு போய் மக்களுக்காக அடி வாங்கி மிதி வாங்கி நான் அரசியல் ஆரம்பிச்சு ஒரு நிலைக்கு வந்து உட்கார்ந்தாதான் திருமாறனுக்கு ஆனந்த கண்ணீர் வரும்.
ம்.
நாங்கெல்லாம் டெய்லி அழுதுகிட்டு இருக்கோம், ஏண்டா எங்களை இந்த பாதையில தள்ளி விட்ட கடவுளேன்னு. என் பிள்ளைய பார்க்க முடியல, என் பொண்டாட்டியை பார்க்க முடியல, என் குடும்பத்தை பார்க்க முடியல, வருமான கஷ்டப்படுறோம், பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுறோம், ஏண்டா இறைவா எங்களுக்கு இப்படி தள்ளி விட்டேன்னு சொல்லி நாங்க உள்ளோடு அழுதுகிட்டு இருக்கோம். இந்த வெளியே நாங்க புலிவால பிடிச்சிருக்கோம், விட்டுட்டும் போக முடியல. ஆனா உனக்கு எதுக்குப்பா அழுக வருது?
ம்.
உன்னை பார்த்தோன்னே திரையில பார்க்கத்தோடனே ஊரே அழுகுறானே எமோஷன்ல, உனக்கு எமோஷன் வரலாமா? நீ நடிகன் என்பதை அந்த இடத்துல காமிச்ச.
ம்.
மக்களை நடிச்சு நீ ஆனந்த கண்ணீர் விடுவதற அளவுக்கு நீ பெருசா அரசியல்ல சாதிச்சிடல, பெருசா அரசியல்ல சாதிச்சிடல. போலீஸ் அடி வாங்கல, ரோடு மறியல் பண்ணல, ரோட்டுக்கு மக்கள் அடிப்படை இன்னைக்கு ஒரு லிட்டர் என்ன விலை அவருக்கு தெரியுமா? ஒரு கிலோ தக்காளி விலை அவருக்கு தெரியுமா?
ம்.
எதுவுமே தெரியாதவர் உனக்கு எதுக்கு அழுக வருது? ஏன் இந்த நடிப்பு? ஆரம்ப ஆரம்பமே நடிப்பா இருந்தா அப்புறம் எந்த அளவுக்கு இது போய் முடியும்?
இது முழுக்க முழுக்க விஜயினுடைய அரசியல் என்பது ஒரு நாடகம்.
ம்.
அது ஒரு நாடக கம்பெனி. அந்த கம்பெனியில என்னோட தொப்புள் குடி உறவுகளான என்னுடைய இளைஞர்கள் பாதிக்கப்பட போறான். ஒருத்தர் போய் அவர் கட்ட விட்டு ஏத்து ஏத்துறேன்னு சொல்லி போய் கரண்ட் அடிபட்டு செத்தானே, எத்தனை முறை அவர் வீட்டுக்கு போய் அவரை பார்த்தாரு, எத்தனை பேர் செத்துருக்கான்.
ம். ஆமா ஆமா.
அதுக்கெல்லாம் வராதவர் அவர் கட்சியில விஜய் ரசிகர் மன்றத்துல சேர்ந்து உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று போனவனை கூட வெளியே வந்து பார்க்கல.
பரவால்ல. ம்.
நாலு நாளா ரோட்ல கிடந்தான்.
ம்.
தலைவா நான் ஜெயிச்சிட்டோம், அந்த வெற்றி சான்றிதழை கொண்டு போய் காமிக்கிறதுக்கு விஜய் வீட்டு வாசல்ல எத்தனை நாள் கிடந்தான் உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்ச அந்தந்த மாவட்டங்கள்ல.
ம்.
அதை கூட அவர் வந்து பார்க்கல. வெளியே நின்று வீட்டுக்குள்ள இருந்துட்டு வெளியே வந்து பார்க்கல.
ம்.
அப்படிப்பட்டவர் மக்களை நேசிப்பாரா? அப்படிப்பட்டவர் இந்த மக்களை புரிந்து நடந்து கொள்வாரா? மக்களுக்கான தலைவன் உருவாவது எப்படி? மக்களின் அடிப்படை கஷ்டம் என்னன்னு தெரியும். இந்த நாட்டில எத்தனை ஜாதிகள் இருக்குது என்பது தெரியும். ஒவ்வொரு ஜாதிக்கும் என்ன தேவை என்பது தெரியும். பொருளாதார இடஒதுக்கீடு என்பது என்னவென்று தெரியும். கிரிமிலேயர்னா என்னன்னு தெரியணும். இத்தனை அடிப்படை பிரச்சனைகள், ஜாதினா என்ன, மதம்னா என்ன, எதை தொட்டா எங்க சாக்கடிக்கும், இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஒரு தலைவன். தலைவான்னு படம் எடுத்தா தலைவன் ஆயிட முடியுமா?
ம்.
இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாத்துவதற்காக போடுகின்ற நாடகம். பாஜக நாம் தமிழரை வீழ்த்துவதற்கான சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியை செய்வது யார் என்று எல்லோருக்கும் தெரியும். அவர்களே புரிந்து கொள்வார்கள் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.